Google A I எப்படி பயன்படுத்த தான் பார்க்க போகிறோம். இப்போது நம்ம whisk ஐன்னு கொடுங்க. இதில் whisk ஐன்னு ஃபஸ்ட்டு வரும். Google app Google apps click பண்ணுங்கள். கூகுள் ஆப்ஸ் கிளிக் பண்ண இப்போது இதுமாரி லாகின் கேட்கும். லாகின் கொடுத்துட்டு லான்ச் whisk இருக்குல்ல, அது கிளிக் பண்ணுங்கள். இப்போ என்டர் தி டூல் கேட்கும். டூல் கிளிக் பண்ணிங்க. இப்போது கீழே வந்து ஆட் இமேஜ் கேட்கும். ஆட் இமேஜ் கிளிக் பண்ணிங்க. இப்போது இங்கே ப்ராமிட் சப்ஜெக்ட் இல்லை சப்ஜெக்ட்டு ஸ்கேனு ஸ்டைல் இருக்கும். இப்போது சப்ஜெக்ட் வந்து நம்ம என்ன இமேஜ் வேணுமோ அந்த இமேஜ் எடுத்துக்கணும்லாம். நம்ம ப்ராமிட் மூலமாக எடுத்துக்கணும்லாம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஏற்கனவே இருக்க இமேஜை வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ இந்த இமேஜை நான் எடுத்து வந்துடுறேன். இப்போ இப்போ அனலைஸ் பண்ணுவோம் இமேஜை. அதுக்கடுத்து என்ன பண்ணும், ஓகே டிக் வந்துச்சு. இப்போது அன்டிக் எடுத்தால் வந்து அன்செலக்ட் ஆகிடும். அது இதுமாரி இப்போ இதுமாரி ஒரு அஞ்சு இமேஜ் எடுத்துன்னு வந்துடலாம். இதில் நான் என்ன பண்ணுவேன், ஸ்டைல் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், பேக்ரவுண்டு வந்து பீச்சில் இருக்க மாதிரி பீச் பீச்சுன்னு கொடுத்துறேன். கொடுத்துட்டு இங்கே ஜென்ரேட் இருக்குல்ல கொடுத்துங்க. ஜென்ரேட் கொண்டு இப்போது ஜென்ரேட் ஆகின்னு இருக்கும். இப்போ இதுமாரி வந்துச்சு. இங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன், கொடுத்துட்டு இங்கே இருக்குல்ல இந்த டிக் மார்க் கொடுங்க. டிக் மார்க் கொடுத்தோன்னே இங்கே ஸ்டைல் என்ன பண்ண போகிறோம், ரன்னிங் மார்னிங் ஆர் வாக்கிங் இப்படி கொடுக்க போகிறேன். வாக்கிங் கொடுத்து இங்கே இது கொடுக்க போகிறேன். இப்போ என்ன பண்ணுவேன், பீச்சில் வந்து நான் நடந்து போகிற மாரி வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அது என்ன தருதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தா இப்போ ரன்னிங்கில் இருக்க மாரி இருக்குது, வாக்கிங் இருக்க மாரி இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இது கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது ரன்னிங்கில் இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம வாக்கிங் வந்து இமேஜ் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இதை இங்கே கிளிக் பண்ணிட்டு இங்கே டவுன்லோட் இருக்குது, டவுன்லோட் கிளிக் பண்ணிங்க. அதேமாரி வந்து இது டவுன்லோட் கொடுத்துக்கலாம். இதில் வந்து முக்கியமாக வந்து இதில் இருக்குல்ல, இதில் வந்து இப்போ நம்ம ப்ராமிட் நம்ம வந்து என்னன்னா ரன்னிங் வாக்கிங் மட்டும் தான் இருக்கும். இங்கே பார்த்தா அதே ஒரு ப்ராமிட் இருக்கும். The steam punk flying bicycle in air powered by cut off squirrel with actor. இதே வந்து நம்ம எதுக்கு நமக்கு இது வேணா எடுத்துக்கலாம். அதேமாதிரி வந்து இல்லை நம்ம ஸ்கொயராக வேணுமா போர்ட்ரேட்டாக லேண்ட்ஸ்கேப்பாக கொடுத்துக்கணும். அதேமாதிரி என்ன பண்ணலாம், இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்து சீடு வந்து Create பண்ணிக்கோ. அதுக்கு ஒரு நம்பரு, இந்த நம்பர் வந்து லாக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கடுத்தது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.